Welcome to We Talk Media. உங்களோட பேசிக்கொண்டு போது உங்களை நான் கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன பண்ணா, அதாவது ஒரு நீண்ட இடைவெளி, அது வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் விஷயமா ஆப்ரேஷன் பண்ண போயிருந்தேன். கடந்த 9ஆம் தேதி அட்மிட் ஆயிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வார காலமாக மருத்துவமனையிலே போய்விட்டது. ஏற்கனவே வந்து தேர்தல் நேரம் வேற. ஸோ தேர்தல் நேரத்துல வந்து முக்கியமா வந்து பதிவு போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழலும் இருக்கிறது. அந்த சூழலிலும் என்னால முடியாத பட்சத்தில் கடைசியாக மருத்துவமனையிலிருந்து ஒரு பிரச்சாரமாக, ஒரு பிரச்சார காணொலியாக ஒரு காணொலி ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அதுதான் என்னால பண்ண முடிந்தது. ஆனா ஏன்னா ஆப்ரேஷன் போயிட்டதுனால என்னால வேற எந்த ஒரு கண்டென்ட்டும் மேக் பண்றதுக்கோ இல்ல அப்படியே பேசினாலும் அதை வந்து ஏன்னா நானே பேசி நானே எடிட் பண்ணி போடுறதுனால அதனால வந்து வேற எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில வந்து இருந்ததுனால, பட் அதுக்குள்ள என்னென்னமோ நடந்திருக்கிறது. ஒரு பிரதமர் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர், ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக கோடிக்கணக்கான இந்திய மக்களின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த பிரதமர் அவர்கள் பிரச்சாரம் என்ற ஒரு பேரிலே வெறுப்புகளை கக்குகிறார். சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிராக வெறுப்பை கக்குகிறார். அதுதான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதனால வந்து நிச்சயம் வந்து சில விஷயத்தை நம்ம பேசி ஆகணும். அதனாலதான் வந்து இத்தனை வாரம் வந்து டைம் கிடைக்கல. இப்பதான் கொஞ்சம் அந்த வேதனை குறைஞ்சிருக்குது. ஸோ அதனால வந்து மீண்டும் நம்ம நண்பர்களுக்காக, தோழர்களுக்காக அனைவரும் எதிர்பார்த்திருப்பீங்க, என்னடா அது சேனல்ல வித்தியாசமான கண்டென்ட்டுகள் வருது, சேனல்ல வந்து கண்டென்ட்டே காணுமே அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க. அதனால வேற வழி இல்லாம போட வேண்டிய சூழ்நிலை. ஆமா, பேசணும்னு ஆசை. கண்டிப்பான முறையில நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற நண்பர்கள் தோழர்களுக்காக நம்மளும் நம்மளால முடிந்த ஒரு அரசியலை மக்களுக்கு எளிதாக இப்படிதான் இருக்கிறது நடைமுறையில, இந்தந்த கட்சிகள் இது மாதிரி செய்யறாங்க அப்படின்றத நம்ம காட்டிக்கிட்டே இருக்கிறோம். சோ இப்படி இருக்கிறதுனால இப்ப என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, கடந்த வாரங்களிலே மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தானிலே கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு தேர்தல் டைம்ல மோடி அவர்கள் என்னமோ தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்தது போல முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கிற நேரங்களில் எல்லாம், தமிழ்நாட்டு மக்கள் இன்னல் படுகிற நேரங்களில் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தது போல, அதாவது கார்பரேட்டுகளுக்கு எப்படி லட்சக்கணக்கான ரூபாய்கள் கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறதோ அதே மாதிரி அள்ளி அள்ளி தமிழ்நாட்டுக்கு வாரி இறைச்சதை போல, இறைச்சு முடிச்சிட்டதை போல இந்த தமிழ்நாட்டுல வந்து பல கோமாளித்தனங்கள் அரங்கேறியது பிஜேபி சார்பாக.
அதனால வந்து என்னதான் வந்து இது பண்ணாலும் செஞ்சாலும் பல ரோட் ஷோக்கள் நடத்தி பல பிரச்சார மேடைகள் போட்டு இங்க வந்து ஆடு அதிமுக கூட கூட்டணி உருவ சொல்லிட்டாப்ல. அதாவது தேர்தல் சமயங்கள் உங்களுக்கே தெரியும், அதிமுக கூட கூட்டணி முடிவு ஆகி போச்சு. அதிமுகவும் பிஜேபியும் இப்ப கள்ள கூட்டணியில இருக்காங்கன்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும்போது கூட்டணியை முறித்து கொண்ட ஒரு கட்சியானது இங்க வந்து பிரச்சார மேடைகளிலே எம்ஜிஆரை பத்தி பேசுறது, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசுறது, இப்படிதான் அவங்க பிரச்சாரங்கள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து இப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தீவிரமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். தமிழ்நாடு முழுமைக்குமாக அனைத்து மாவட்டங்களிலும் அந்த தேர்தல் சமயங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். என்ன தைரியத்துல மேற்கொண்டார்கள் அப்படின்றது நம்ம மக்களாகிய நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு செய்திருக்கிறாங்க. அநேக திட்டங்கள், நலத்திட்டங்கள், மகளிர் பேருந்துகள், மகளிர் உரிமை தொகை, முதல்வன் நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், இப்படி எண்ணற்ற வகையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டு மக்களின் ஒரு ஒரு வீட்டின் மூத்த பிள்ளை போல அநேக காரியங்களை, நலத்திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். சோ அந்த ஒரு தைரியத்துல திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார்கள். அநேக இடங்களில் வரவேற்பு இருந்தது, செய்தது நம்ம அறிந்திருப்போம். மோடி அவர்கள் வந்திருக்கிறார் அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது 10 வருடங்களுக்கு முன்பாகத்தான் வந்து காங்கிரஸை குறை சொல்லி காங்கிரஸ் வந்து ஊழல் பண்ணிவிட்டது, நாட்டை சூறையாடி விட்டது, இல்ல நாட்டின் சொத்துக்களை எல்லாம் ஆட்டையை போட்டு விட்டு விட்டது என்பதை போல ஒரு பொய் பிரச்சாரங்களை பண்ணி ஆட்சிக்கு வந்து கட்டில அமர்ந்தாச்சு, ஆட்சி பீடத்துல அமர்ந்தாச்சு. ஆட்சி பீடத்துல அமர்ந்து இந்த 10 வருஷ காலமாக செய்த நன்மலை சொல்லிதானே அடுத்த அங்கே இருக்கிறதுக்கு நாம் இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்றத மக்கள்கிட்ட நம்ம புரிய வைக்கணும். அப்ப நம்ம அதே மாதிரி வந்து சொல்லணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இவர் அதை சொல்லாமல், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதை சொல்லாமல் தான் தோன்றித்தனமாக அந்த ராஜஸ்தான் மக்களிடையே, அங்கு பெரும்பாலும் படிப்பறிவு இருக்குதா என்னன்னு தெரியல, என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் நீங்கள் காங்கிரஸை, என்னமோ கடந்த 10 வருஷமா காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கிற மாதிரி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து அதை பிடுங்கி உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளின் நகைகளை பறித்து இங்கு வாழ்கிற, இங்கு சட்டவிரோதமாக ஊடுருவிய, இங்கு பஞ்சம் பிழைக்க வந்த இஸ்லாமிய மக்களிடம் கொடுத்து விடுவதாக அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கிறார்கள். அப்ப நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு பச்சை பொய்யை வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு மாண்புமிகு பாரத பிரதமர், ஒட்டுமொத்த இந்தியாவின் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சோ இது மூலியமா நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குது?
அப்ப வந்து 10 வருடமாக வந்து இதுல இருந்தே தெரிகிறது, அவர்கள் செய்த நன்மைகளை கூட சொல்லி ஓட்டு கேட்க முடியவில்லை என்றால் நன்மைகள் என்பது ஒன்றும் செய்யவில்லை. கிட்டத்தட்ட ஆய்வறிக்கையில வந்து அநேக நம்ம டிபேட்ல பாக்குறோம், அநேக ஜேர்னலிஸ்டுகள் எல்லாருமே வந்து தரவரிசை டேட்டாவோட வந்து சில விஷயங்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து வீடு கட்டி லட்சக்கணக்கில் வீடு கட்டி கொடுத்துட்டேங்கிறாங்க, எல்லாமே பண்ணிட்டேங்கிறாங்க. இதுல கூடுதலா இப்ப ரயில்வே மத்திய மந்திரி அவர்கள் வந்து அவர் சொல்லியிருக்கிறார், மீண்டும் நீங்கள் மோடியை ஆட்சி கட்டில் அமர்ந்து பிரதமராக்கினால் நீங்கள் அடுத்து புக் பண்ணக்கூடிய ட்ரெயின் டிக்கெட்டுகள், அதாவது நம்ம இந்த ஊருக்கு போறதா இருந்தா தக்கல்ல புக் பண்ணுவோம், இல்ல இந்த அவசர டிக்கெட் புக் பண்ணுவோம்ல, இப்படி புக் பண்றதுக்கு எதுவுமே ரேட்டிங்ல உருவாகாம உங்களுக்கு அத்தனை இருக்கைகளும் உறுதி செய்யப்படும்ன்ற ஒரு கோமாளித்தனமான ஒரு வாக்குறுதியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்கிறார் ராஜ்நாத் சிங் அவர்கள், அவர்கள் வந்து மோடி அவர்கள் வந்து என்னைக்குமே மதத்தை வைத்து பிரச்சாரம் பண்றவர் கிடையாது, அவர் வந்து மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடியவர் கிடையாதுன்றாங்க. சோ இப்படி அநேக கோமாளித்தனங்கள் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இங்க தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைமை என்ன சொல்கிறது, கடந்த தேர்தலிலே, இப்ப நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தனக்கு தோல்வி என்று உறுதியாகிவிட்ட பின்பு எப்பயுமே தோல்விக்கு அப்புறம் தான் காரணத்தை சொல்லுவாங்க. இல்ல இல்ல இது இப்படி இருந்துச்சு, இது இப்படி இருந்துச்சு, இதெல்லாம் வந்து அவங்க சரிவர தேர்தல் ஆணையம் வந்து செய்யல இப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து முன்னக்கூடியே வந்து எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க, இத்தனை வாக்காளர் இருக்காங்க, எல்லாமே வந்து முன்னக்கூடியே தேர்தல் ஆணையம் பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி இருந்தும் தேர்தல் முடிந்த மறுகணமே இந்த பிஜேபியில் உள்ள இந்த வேட்பாளர்கள் அனைவரும் ஒருமித்து, அண்ணாமலை இன்க்ளூடிங், மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை இன்க்ளூடிங் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய பகுதிகளிலே பாஜகவின் ஆதரவாளர்களை 1 லட்சம் வரை காணவில்லை அப்படிங்கிறாங்க. அதையும் மக்கள்கிட்ட வந்து பேட்டி கேட்டு அம்பலப்படுத்திட்டாங்க. பல பிரபல மீடியாக்கள் வந்து அம்பலப்படுத்திட்டாங்க. ஏங்க அந்த மாதிரி அண்ணாமலை சொல்றாருங்க, 1 லட்சம் வாக்காளர்களை காணுங்கிறாரு, அது என்ன நீங்க அப்படின்ற மாதிரி. ஏங்க 1 லட்சம் வாக்காளர்களை காணும், அந்த 1 லட்சம் பேர் வந்திருக்கணுமா இல்லையா? இல்ல 1 லட்சம் பேர் ஏதோ 1-2 பேர் வந்து விடுபட்டு இருக்குது. அது வந்து பிஜேபி காரங்களுக்கு மட்டும் இல்ல, சில திமுக பிரமுகர்களுக்கும், சில திமுக உறுப்பினர்களுக்கும், சில அதிமுக உறுப்பினர்களுக்கும், கூட்டணி கட்சி உறுப்பினர்களுக்கும், நாம் தமிழர்கள் உறுப்பினர்களுக்கும் அநேக பேருக்கு இது மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. அது உண்மையிலே வந்து தலைமை தேர்தல் ஆணையம் வந்து இதை வந்து சரி செஞ்சிருக்கணும், இதை வந்து கவனிச்சிருக்கணும். தலைமை தேர்தல் ஆணையம் யார் கையில இருக்குது? தலைமை தேர்தல் ஆணையம் வந்து இந்திய அரசு கையில இருக்குது. எலெக்ஷன் நடத்துற இதே வந்து இந்திய அரசோட கையில இருக்குது. அப்ப இந்திய அரசோட கையில இருக்குன்னா இது மேல யார் மேல குற்றச்சாட்டு சொல்லணும்? அப்ப இந்திய தேர்தல் ஆணையத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கிற மத்திய அரசுங்க வந்து அதுதான் இந்த வேலையை பண்ணுதா அப்படின்றத நம்ம வந்து மத்திய அரசு தான் இதுல வந்து நம்ம சாடணும். ஆனா அது எதுவுமே புரியாம இதுக்கும் இங்க உள்ள ஆளுங்கட்சி தான், இங்க உள்ள தமிழ்நாடு அரசு தான் மெத்தன போக்க செயல்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தாண்டோட்டித்தனமாக கருத்தை முன்வைத்தார் அண்ணாமலை அவர்கள். சோ இப்ப நம்ம ஓவரால பார்க்கும்போது என்ன அப்படின்னா, முடிந்த அளவு இப்ப பிரதமர் அவர்கள் முழுக்க முழுக்க வந்து பிஜேபி ஆனது தோல்வி பயத்துல இருக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. பிரச்சாரத்திலே வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் தாலியை அறுத்து விடுவார்கள் என்ற போது, அதாவது ஒரு கொடூரமான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்கிறாரு பிரதமர். கொடூரமான ஸ்டேட்மெண்ட். அழகா வந்து எங்க வடக்கு பூரா எதனால கலவரம் வருது, மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்கிறானுங்க, மாடை ஏத்திட்டு போனா அடிக்கிறானுங்க, மாடை வந்து ஏதாவது ஒரு இது பண்ணா அடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மத அரசியல், அந்த இறைச்சி அரசியல் பண்ணிக்கிட்டு இப்ப வரைக்கும் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, மத அரசியல் தான் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸுக்கு வந்து இந்த மாசம் ஃபுல்லா மீனே சாப்பிடக்கூடாது, ஆனா பாருங்க இந்த மாசம் ஃபுல்லா மீன் சாப்பிட்டு கொச்சப்படுத்துறாங்க, இந்த மாசம் வந்து இந்த சாமிக்கு உகந்த மாசம், ஆனா பாருங்க வந்து காங்கிரஸ் வந்து இதை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்படி எண்ணற்ற வந்து கோமாளித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காரு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள். அவரு உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து கட்சிக்காரங்க பேசினா பரவாயில்ல, ஒரு பிஜேபியினுடைய பேச்சாளர், மேடை பேச்சாளர் பேசினா பரவாயில்ல, ஒரு பாரத பிரதமர் அவர்கள் வர்றாரு அப்படின்னா அப்படி என்ன பேசணும்? நான் வந்து ஆட்சியில இருந்த 10 வருஷமும் இந்தந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்தியிருக்கேன், இந்தந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கேன், அது இங்க இங்க இப்படி இப்படி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குது, அது வந்து இத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசணும். அதை எதுவுமே பேச முடியாம இருக்கிற அந்த மோடி அரசானது உண்மையிலேயே வந்து அடுத்த இப்ப நடந்து முடிந்த அந்த பாராளுமன்ற தேர்தலின் முடிவிலே, இப்ப இந்தியா முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு மாநிலமா நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வந்து ஜூன் 4 அந்த முடிவு, தேர்தல் முடிவு வரும்போது உண்மையிலேயே மக்கள் வந்து எந்த விதமான மாற்றத்தை கொடுப்பார்கள் என்பது எல்லாத்துக்குமே இப்ப கண்கூடா தெரிந்து போச்சு. அந்த தெரிந்து போனதன் விளைவுதான் இன்னைக்கு வந்து என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆனது எந்த வழியில தான் நம்ம போய் ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்கன்றதா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. சோ இதை குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மீண்டும் மோடி வந்தால் உண்மையிலே வந்து நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மீண்டும் வேண்டாம் மோடி என்பது போல உங்களுடைய கருத்து இருக்கிறதா என்பதை, உங்களுடைய கருத்து எதுவா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து பாக்குறேன். பாய்.